ஆள் இல்லைங்க காசு. ஆனால் ஏடிஎம் உள்ள போனால் திமுக டெபாசிட் எல்லாம் போயிடும்.
அப்படியா?
ஆமாங்க, கற்றுக்கிட்டு நல்லா உண்மை.
என்னமோ மேகங்க இருக்குது, மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து.
ஒரு குண்டா போனாலும் போய் தூக்க மாட்டேன்.
ஐயோ,
ஒருத்தவங்களும் எடுக்க மாட்டாங்க.
ஏய், போன எடுக்கலைன்னா அவங்க எல்லாம் என்ன பண்றது? அப்புறம்
அவன் வேற ஆளுக்கு எடுத்துக்காங்க.
மேகம் மானாவாரியா கருத்துக்கிட்டு இருக்கு.
ஆடமா எங்கே போகணும்ல கவுண்டர் கவுண்டர் தப்புல
திருச்சி காவிரி பாலத்தை தாண்டியாச்சு, வீட்டை நோக்கி போயிட்டு இருக்கோம்.
கவுண்டர் தப்பு எங்கே போகணுன்றல.
அடிச்சு நொறுக்க போகுது.
ஆமா, பிள்ளையார் கைத்தாப்புல அவங்க போங்க. அந்த இது வந்து போயிட்டு உடனே வந்துருவாங்க.
ஸ்டாப்பா? யாருக்குடா ஸ்டாப்பு?
கவுண்டர் இருக்குல்ல, இங்கே போய் அவங்க போயிட்டு உடனே வந்துருவாங்க. போங்க.
புள்ளி பாயுது.
என்ன பாண்டா சொல்றாங்க, இப்போ வந்து வந்தாருன்னா கண்டிப்பா அவர் வந்து எதிர்கட்சி தலைவராக ஆயிரம், திமுக மூணு இடத்துக்கு போயிடும்.
ஆ ஆ
ஆனா வரலன்னா ஏடிஎம் ஜெயிச்சிடும். ஆனா தி விஜய் விஜய் வந்து அவங்க ரெண்டு வருஷம் கட்சி ஓடாது.
அப்படியா? ஆ
ஹலோ, கீழே வந்து வண்டி அனுப்பிச்சிடுங்க.
என்னமோ கணக்கு ஒண்ணுமே புரியலை.
என்ன அது வீட்டில் இருக்குங்க, மழை பெய்யுற கிளைமேட். டிராஃபிக் எடுத்து விடுங்க, போட்டு விடுங்க. டிராஃபிக் எடுத்து போட்டு விடுங்க. டிராஃபிக்
டிராபிக்கே எடுத்துட்டேன். மேல மேகமூட்டமும் அதுவும் டிராபிக்கா தான் இருக்கு. ஆனா மழை வந்திருக்கணுமே இந்நேரம்.
நாற்பத்தொரு பேர்த்த கொன்னுட்டு என்னங்க அவனுங்க கோர்ட்டு பாருங்க, எப்படா நீ போஸ்ட் பண்ண பண்ணலாம்னு கேட்கலாம்னு அவனுங்கிட்ட.
ஆ ஆ
அவன் கேட்க மாட்டேன் பாருங்க. நாற்பத்தேழு குடும்பத்தில் ஒருத்தவங்க விஜய் திட்டுறாங்க.
ஆ
சரிங்களா?
செத்தவன் வீட்லயே திட்டல, மற்றவன் வீட்டுல திட்டுறாங்க. அப்படிதானே கணக்கு?
ஆமா ஆமா.
நான் அண்ணாமலை நகர் தான் அண்ணாமலை நகர் தான் போகணும்.
ஆ, அவ்வளோதான்.
ஆனால் இருந்தாலும் உங்களை இறக்கிட்டு போகிறேன்.
அப்படியா? அதான் நல்ல மனசு, நல்ல மனசு. அவன் ஏன் அப்படி போறான்? ஆ, போதையா இருக்கானா? இதான் அண்ணா சிலை. ரொம்ப காலமாக ஒரே ஒரு புத்தகத்தை வச்சு படிச்சுட்டு இருக்காரு.
படிக்க தெரியல. நான்.
ஆ, எல்லாம் மக்கள் கூட்டம் கூட்டமாக நிற்கிற இடம் இதான் எங்கள் ஏரியா. எங்கள் ஏரியா உள்ள வராதே. ஆ.